சங்கீதம் 119 37வது வசனம். மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பி. அந்த ஈஸி ரீட் தமிழ்ல என்ன இருக்குன்னா, கர்த்தாவே பயனற்ற காரியங்களை பார்க்க விடாதேயும், உமது வழியில் வாழ எனக்கு உதவும். தேவையில்லாத காரியத்தை பார்க்கறத எங்களை விட்டுருங்க ஆண்டவரே. எது எங்களுக்கு முக்கியமோ அதை பார்க்கும்படி எங்கள் கண்களை சரிப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஊழியத்துல எது முக்கியமோ அதை விட்டு விட்டு தேவையில்லாத காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. ஆவிக்குரிய சபையை உருவாக்குவதை காட்டிலும் மாமிசமான காரியங்களுக்குள்ள நாங்கள் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கவனங்களை எதுல செலுத்த வேண்டுமோ அதுல செலுத்தாம உலக பிரகாரமான காரியங்களில செலுத்தி சபையை எப்படி வளர்க்கிறது என்று யோசிக்கிறோம், ஊழியத்தை எப்படி வளர்க்கிறதுன்னு யோசிக்கிறோம், எங்க டெக்னிக்ஸை யூஸ் பண்றோம், வெவ்வேறு உலக பிரகாரமான ஐடியாஸை யூஸ் பண்றோம். உம்மை பார்க்க கிருபை தாங்க. பிரயோஜனம் இல்லாத காரியங்களை பார்த்து விலகுவதற்கு எங்கள் கண்களை பார்க்காம பயனற்ற காரியங்களை பார்க்க விடாதையும் உமது வழியில் வாழ எங்களுக்கு உதவும்.